அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீன்ஸ் பொரியல். நிறைய பேருக்கு பீன்ஸே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ பீன்ஸ், ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கொடமிளகாய், ஒரு கருவேப்பிலை கொத்து, கொஞ்சமாக மல்லி. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்ம வதக்க போகிறது எண்ணெயிலேயே தான், தண்ணி அவ்வளோவா சேர்க்க மாட்டோம், அதனால் வேகாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட பீன்ஸையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். எண்ணெயிலே தான் இந்த பீன்ஸை நம்ம வதக்கி எடுத்துக்கிற போகிறோம். பீன்ஸ் வதக்கினதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் வதக்கிக்கிடுவோம். இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சு வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து வதக்குவோம். நம்ம வதக்க வதக்க தான் டேஸ்ட்டுமே அதிகமாக இருக்கும். அதனால் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயமும் பீன்ஸும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சு அந்த குடமிளகாயும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். குடமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். எல்லாம் நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இந்த மசாலாக்களையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம உடம்புல அதிகமான காய்கறி சத்து சேரணும். ஆனால் அதே நேரத்துக்கு சில காய்கறிகள் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பீன்ஸு பெரும்பாலும் யாருக்குமே பிடிக்காது. எங்கள் வீட்லேயுமே நிறைய பேர் பீன்ஸு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காய்கறிகள்லாம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நான் காட்டுற இந்த அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், அதிகம் சேர்க்க வேணாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ நான் காட்டுற இது வந்து மாசி மாசி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாசியை தான் இப்போ நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் வாங்கி துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாசியில் நம்ம கொஞ்சமாக எடுத்து ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இந்த மாசியை பொடி பண்ணால் தான் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி வரும். நம்ம கண்ணாடி மாசி பொடி பண்ணுனா பஞ்சு மாதிரி வராது, அங்கங்கே கட்டி கட்டியாக கிடக்கும். பஞ்சு மாதிரி வரக்கூடிய மாசி தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாசியை நம்ம இந்த பீன்ஸு கூட சேர்த்துக்கிற போகிறோம். மாசியும் கடல் சார்ந்த உணவு தான். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. கண்டிப்பாக மீன் விரும்பி சாப்பிட்றவங்க இதை சாப்பிடுவாங்க. மாசி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் தேங்காய் துருவி ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா துருவி பூவாக எடுத்து இது கூட இப்போ நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போது ஃப்ரை பண்ணி முடிஞ்சாச்சு. நம்ம பீன்ஸை வதக்கும் போது கொஞ்சமாக தான் உப்பு போட்டு நம்ம பீன்ஸை வதக்கணும். ஏன்னா நம்ம மாசி சேர்க்க போகிறதுனால மாசியில் உப்பு இருக்கும். கடைசியாக மல்லி இலையை தூவி நம்ம பீன்ஸை இறக்கிடலாம். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.